இந்த அரசும் அரசியல் கட்சிகளும் பொதுவாக நாங்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு திருடர்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கின்றனவே ஒழிய திருட்டு கொடுத்தவர்களுக்கு சாதகமாக இல்லை. உதாரணமாக அப்பாவி தமிழர்கள் என்று திருடுவோர்களுக்கு ஒரு பட்டம் சுமத்தி அவர்களுடைய குடும்பங்களுக்கு பெருந்தொகை கொடுப்பது இன்றைய நடைமுறை ஆகிவிட்டது. அது சில நேரங்களில் பார்த்தால் ஆந்திராவில் 20 தமிழர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அவர்களுக்கு அப்பாவி தமிழர்கள் என்ற பெயரை சூட்டி குடும்பங்களுக்கு கொடுத்திருக்கின்றார்கள் பெரும் தொகையை. அந்த 20 நபர் திருப்பதிக்கு எதற்காக சென்றார்கள்? சாமி கும்பிட போனாங்களா? சொந்த பந்த தாய் சனங்களை பார்க்க போனாங்களா? அல்ல வியாபார நிமித்தமா தொழில் நிமித்தமா போனாங்களா? எதற்காக அவர்கள் சென்றார்கள்? அதற்கு பதில் சொல்லியாக வேண்டும் இந்த அரசியல் கட்சிகளும் இந்த அரசும். அதே மாதிரி தற்போது 32 தமிழர்களை சிறையில் அடைத்து வைத்திருக்கின்றது Andhra அரசு. இவர்களை அப்பாவி தமிழர்கள் என்று சொல்கின்றார்கள். ஆக என்னுடைய தோட்டத்தில் சந்தன மரத்தை 3 முறை வெட்டி கொண்டு சென்று விட்டார்கள். காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தும் பலனில்லை. சந்தன மரத்தை இன்று Tamil Nadu டில் காக்க முடியவில்லை, விலையுயர்ந்த மரங்களை காக்க முடியவில்லை. இதற்கு காரணம் இந்த அரசும் அரசியல் கட்சிகளும் மரம் திருடுவோர்களுக்கு சாதகமாக இருப்பதுதான். இவற்றை